To Raka's Kitchen. இன்றைக்கி நம்ம Mullangi Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முள்ளங்கி சட்னிக்கு தேவையான பொருட்கள்: ஒரு முள்ளங்கி, 2 தக்காளி, ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்தால் போதும். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 வரமிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தேங்காய் பூ. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் முள்ளங்கி வதக்கறதுக்கு, ஏன்னா அப்போ தான் முள்ளங்கியோட வாசம் அடிக்காது. அதனால நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த முள்ளங்கியை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். தக்காளி முள்ளங்கி கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம முள்ளங்கியை இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டோம். அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கணும். முதல்ல எண்ணெய் ஊற்றாமல் வெறும் முள்ளங்கி மட்டும் கொஞ்சம் ஈரப்பசை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். இப்போ ஈரப்பசை போயிடுச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோ நம்ம டேஸ்ட் வரும் சட்னியில். இப்போ நல்லா வதக்கிடுச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுட்டு நம்ம மல்லியும் மிளகாயும் தனியாக வதக்கிக்கணும். இது ஆறட்டும். இப்போ நம்ம மல்லியும் மிளகாயும் தனியாக வறுக்கணும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுலேயே தேங்காய் பூ போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம்.
அரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி முள்ளங்கி வதக்கினால இந்த முள்ளங்கி வாசமே இருக்காது. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த சட்னி விரும்பி சாப்பிடுவாங்க.